முருகா நீ பேசலையா ஒய் உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நான் சாமி கிட்ட பேசுறத நீங்க கேட்கலையா நீங்க சாமி கிட்ட பேசல எங்கிட்ட தான் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும் தெரிஞ்சா சரி எதுக்கு இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் உள்ள விடுறீங்க அம்மா இங்க நடந்ததெல்லாம் நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன் அவரு தான் வேண்டதுல சாமி கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தாரு சில பேர் மனசுக்குள்ளே சாமி கும்பிடுவாங்க சில பேர் சத்தம் போட்டு கும்பிடுவாங்க நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா மனம் ஒன்றி சாமி கும்பிட்டோம்னா வேற எந்த சத்தமும் நம்ம காதுக்குள்ள விடாதுமா

வேலையை தாய போறேன் பஸ் ஸ்டாண்ட்லயே நிக்கமா இல்ல கொஞ்சம் தள்ளி நிக்குமா கொஞ்சம் தள்ளி நிற்கும் தள்ளின்னா எவ்வளவு தள்ளி ஒரு பத்தாடி தள்ளி நிற்கும் பஸ்ஸுக்குள்ள நடந்தே போய் ஏறணுமா இல்ல ஓடி போய் ஏறணுமா அது அவன் சாமர்த்தியத்தை பொறுத்ததுயா பஸ் எல் எஸ் எஸ் சர்வீஸ் தானே ஆமா என்ன கலர் இருக்கும் பச்சையா சிவ பசு வந்தாதான் தெரியும் பஸ் மார்க்கெட் ஸ்டாண்ட்ல நிக்கும் இல்ல நிக்கும் நீங்களும் அங்கதான் இறங்குறீங்களா இல்ல இல்ல எங்க நான் பார்க் ஷாப்ல இறங்கிடுவேன் பார்க்குன்னா நேரு பார்க்கா இல்ல காந்தி பார்க்கா நேரு பார்க்கா

உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா தெரியாதியா அதுவும் பஸ்ல டிரைவர் நல்லா ஓட்டுவாரா என்னமோ ரெண்டு கேள்வி கேட்டா இப்படி அழுத்துக்கிறான் மனுஷன் வணக்கம் மேடம் வணக்கம் மணி என்னாச்சு ஒன்பது இது ஃபாரின் இல்ல இந்தியனா இந்தியன் இந்தியனா டைட்டனா டைட்டன் ஓடுது இல்ல ஆமா எத்தனை வருஷமா நல்லா ஓடுது ரெண்டு வருஷமா இது பேட்டரி வாட்சா இல்ல கீ கொடுக்கணுமா பேட்டரி பேட்டரி அடிக்கடி மாத்தணுமா இல்ல இப்போ எப்போ மாத்துவீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் கொஞ்ச நாள் ஆச்சா இல்ல ரொம்ப நாள் ஆச்சா சார் இதோட கொஞ்சம் நிறுத்துறீங்களா நிறுத்தலைன்னா திட்டுவீங்களா ஆமா சாதாரணமா திட்டுவீங்களா இல்ல அசிங்க சீமா திட்டுவீங்களா சாதாரணமா ஆரம்பிச்சு அசிங்க சீமா திட்டுவேன் நீங்க மேல கோமா இருக்கீங்களா இல்ல எரிச்சலா இருக்கீங்களா கோமா இருக்கேன் பாய் பாய் பாய்னு சொல்றாங்களே உங்களை சொன்னாங்களா என்ன சொன்னாங்களா

ரொம்ப நேரம் ஆகியும் நீங்க வரல அதில் அடிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன் நீங்க பஸ்ல ஏறிட்டீங்க அதான் நானும் ஓடி வந்து ஏறிட்டேன் காதல ஆமா இந்த பொண்ணா அந்த பதிலே வரல ஆ தான் நானும் அவங்களே சுத்திக்கிட்டு இருக்கேன் பதில் வரும் நம்பிக்கை இருக்கேன் கிடைக்கிற வரைக்கும் விட விடமாட்டேன் ஒருவேளை உங்களை காதலிக்கலு சொல்லிட்டேன் உயிரோட இருக்க மாட்டேன் அப்போ உயிரோட காதல் பெருசா ஆமா எப்படி அது காதலிச்சு பார்த்தா தான் தெரியும் உங்க வீட்டுல சம்மதிச்சாங்களே என் வீட்ல எப்பயோ சம்மதம் வாங்கிட்டேன் அவங்க வீட்டுல சம்மதிக்கல முதல்ல இவங்க சம்மதிக்கட்டும் அப்புறம் பாக்கலாம் இத பார்த்தா எல்லாத்துக்கும் ரெடி மாதிரி இத ட்ரை பண்ணுங்களே இல்லங்க எல்லா பொண்ணுங்க மேலயும் காதல் வந்துராது இந்த பொண்ணு அழகா இருக்கிறதுனால காதலிக்கிறீங்களா காதலுக்கு கண்ணு இல்ல மூக்கு இருக்குதா காது இருக்குதா கழுத்து இருக்குதா கால் இருக்குதா வாய் நாக்கு கை இது வெறும் மயக்கமா இல்ல

உங்களை எனக்கு தெரியாது தெரியாமல இங்க வந்துட்டீங்களான்னு கேட்டிங்க ஐயோ அந்த தெரிஞ்சவங்க இல்ல இங்க அக்கவுண்ட் இருக்கவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஏன் உங்களுக்கு அக்கவுண்ட் ஏங்க இல்ல அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின்ட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுமா பியூன் பியூன் நம்ம ரெண்டு பேரும் அக்கவுண்ட் ஓபன் பண்றது பியூன் இருக்கு உங்களை வெளிய தள்ளறதுக்கு அது அது நல்லா இருக்காது நீங்க கோமா கெட் அவுட்னு சொல்லுங்க நான் டீசன்ட்டா வெளிய போயிட்டே இருக்கேன் கெட் அவுட் थैंक யூ அருண் குடிங்களா அக்கவுண்ட் ஓகேயா இந்த ரோஸ் இது உங்களுக்காக தானங்க கொண்டு வந்தேன் எப்படியோ பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்தீங்க இன்னைக்கு இது போதும் பாய் வணக்கம் வணக்கம் யாருமே இந்த பெருப்பக்கம் வரமாட்டேங்கிறாங்களா கண்டாலே பயந்து ஓடுறாங்களே என்ன காரணம் உங்க பேரு முத்து வயசு நாற்பது வெளியூர் சொன்னீங்களே எந்த ஊரு செங்கல்பட்டு செங்கல்பட்டு ப்ராப்பரா இல்ல சுத்துப்புறமா ஊரு ஓரமா உங்க ஊர்ல மழை பெஞ்சிச்சா மழை பேஞ்ச வெள்ளமே வந்திருக்க

காதலாகி கசிந்துருகி உங்க மனசுல நீங்க என்ன இருக்கீங்க நான் ஒண்ணு நினைக்கலீங்க புக்கு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் இந்த புக்குங்க உனக்கு நான் எனக்கு நீ கேட்டது எல்லாம் போதும் மறந்து போ நெஞ்சமே. ஹலோ வாங்க வாங்க என்னங்க உங்க பிரண்ட் நானும் பஸ் ஸ்டாண்டு பேங்க் லைவர்னு உங்க பின்னாடியே சுத்தம் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேன்றாங்க அவ சுபாமா அப்படி எனக்கு ஹாய் சொல்லி பாரு சினிமா போலாமே கூப்பிடுவேன் என்ன செட்டப் பண்ணிக்கிறேன். இல்லீங்க என் மனசுல சீதாவை தவிர வேற யாரும் இல்ல

லைப்ரரியில எப்ப நீ அவர் வரலன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சியோ அப்பவே நீ அவர் மேல ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும் உன்ன பத்தின எல்லா விஷயத்தையும் நீ இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிடு அதுக்கப்புறம் அந்த ஓடி போயிடுவான்னு நினைக்கிறேன் சொல்றேன் நீ இங்க தானே இருப்ப ஆமா எனக்கு எவ்வளவு மாட்டானு பாக்குறேன் நீ போ குட் ஈவினிங் சீதா நீ என்ன பக்கத்துல வந்தீங்க என்ன பக்கத்தான் வந்திருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க நீங்க என்ன பார்க்க வருவீங்க உங்களுக்கும் சொல்றதுக்கு வந்து வெட்டமா இருக்கும் சம்மதம் தான் வந்திருப்பீங்க என்ன தெரிய குப்பத்தட்டி வா கிடைக்காதே அதான் நான் கால ஆறு மணிக்கு வந்து எல்லா குப்பத்தட்டி ஓரம் கட்டி வச்சேனே வேற வழியே இல்ல இந்த பூவை தலையில வச்சே ஆகணும் இந்த பூவை நான் தலையில வச்சுக்கணும்னா என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கா என்னங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாதா பேரு சீதா பேங்க்ல கேஷியர் ஹைட்டு ஃபைவ் சிக்ஸ் என்னோட கொஞ்சம் குள்ளம் காலைல ஒன்பது மணிக்கு டொல்பி பஸ்ல மயிலாப்பூர்ல ஏறி பாண்டி பஸ்ல இறங்குவீங்க உங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு பேரு அனிதா ஒரே ஒரு காதலன் பேரு அருண் அது நான் இந்த பக்கம் உங்களுக்கு என்ன பத்தி தெரிஞ்சது கொஞ்சம் தான் தெரிய வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு அதெல்லாம் வேணாங்க நீங்க என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சா அது போதும் இல்லை நான் என்ன பத்தி சொல்றேன் அப்புறம் உங்க முடிவை சொல்லுங்க சரி சொல்லுங்க